ஹாய் செல்லக்குட்டீஸ், இன்றைக்கி வந்து ஒரு ஆரி ஒர்க் ப்ளவுஸு எப்படி மார்க்கிங் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நான் என்ன பண்ணியிருக்கேனாக்கா, டபுளாக ஃபோல்ட் பண்ணியிருக்கேன். ஆரி ஒர்க் நம்ம போடுற துணியை எடுத்து டபுளாக ஃபோல்ட் பண்ணி வச்சுருக்கேன். ஃபோல்ட் பண்ணதுக்கப்புறம் நம்ம எப்போதும் போல் கீழே வந்து நம்ம தையலுக்கு வந்து மார்க் பண்ணிக்கலாம். இது தையலுக்கான மார்க்கிங்கு. இது மார்க் பண்ணதுக்கப்புறம் நம்ம எப்போதுமே ஆரி ஒர்க் போடுறதுக்கு அளவு ப்ளவுஸ் வச்சு தான் போடணும். அதுக்கு வந்து நான் அளவு ப்ளவுஸ் எடுத்துருக்கிறேன். இது வந்து அவங்களுக்கு கரெக்டான அளவு சொல்லியிருக்காங்க. இடுப்பு மட்டும்தான் கொஞ்சம் லூஸாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நமக்கு அது முக்கியம் இல்லை. இப்போ நான் என்ன பண்ணுறேன்னாக்கா, கரெக்டாக அந்த பாயிண்ட்டை வந்து நான் மார்க் பண்ணுறேன். ஷோல்ட்ரு கரெக்டாக நம்ம போட்டுக்கலாம். இதுதான் ஹைட்டு. இது எல்லாமே நமக்கு கரெக்டாக இருக்கனால நான் என்ன பண்ணுறேன்னாக்கா, ஃபஸ்ட்டு ஷோல்ட்ரோட இந்த பாயிண்ட்டு, கை point, next arm hole point, இந்த ஆம் ஹோல் பாயிண்ட்டு, இந்த ஷோல்ட்ரு, இந்த இடத்து பாயிண்ட்டு நம்ம ஃபுல்லாக மார்க் பண்ணிக்கிறோம். அவ்வளோதான் நமக்கு. இது வந்து கரெக்டாக மார்க் பண்ணிக்கோங்க. இந்த பாயிண்ட்டு நான் எல்லாத்தையும் மார்க் பண்ணிட்டேன். மார்க் பண்ணதுக்கப்புறமா நம்ம இந்த ஷோல்ட்ரு ரெண்டையும் இது ரெண்டையும் இணைச்சிடலாம். இதை இணைச்சிட்டோம். இது இணைச்சதுக்கப்புறம் இதுலேருந்து ஆம் ஹோல் பாயிண்ட்டு, இது வந்து நான் கரெக்டான அளவு ஒரிஜினல் பாயிண்ட்டை தான் நான் மார்க் பண்ணுறேன். நம்ம வந்து எக்ஸ்ட்ரா இதுக்காக நம்ம மார்க் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. இல்லை உங்களுக்கு டவுட்டாக இருக்குது மார்க் பண்ணணும் அப்படின்னாக்கா நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இந்த வளைவுக்காக நான் இந்த வளைவு யூஸ் பண்ணி தான் நான் போடுறேன். அவ்வளோதான், இதுதான் மார்க்கிங். இந்த இது யூஸ் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து இப்படி தான் இதாகும். இந்த சாக்கில் வந்து ஓவர் டஸ்ட் இதாகும். நம்ம வந்து மார்க்கிங் பண்ணும்போது கரெக்டாக இதை யூஸ் பண்ணால் தான் நமக்கு வந்து இந்த பக்கம் அடுத்த பக்கம் வச்சு பதியும். அதுக்காக தான் இந்த சாக்கு நம்ம யூஸ் பண்ணுறோம். சென்ட்ரு பாயிண்ட் நான் மார்க் பண்ணிக்கிறேன். இதை என்ன பண்ணணுன்னாக்கா அப்படியே நம்ம திருப்பி போடுறோம். அப்படியே திருப்பி போட்டு இந்த சென்ட்ரு பாயிண்ட்டை பிடிச்சிக்கிட்டு இந்த சென்ட்ரு பாயிண்ட்டு இது எல்லாமே நம்ம கரெக்டாக மார்க் பண்ணிக்கிறோம். இதை அப்படியே போட்டுட்டு நம்ம இப்படி தட்டுனோம்னா இந்த அச்சு ஃபுல்லாகவே இதில் கீழே விழுந்துடும். அவ்வளோதான். இப்போ வந்து நமக்கு கரெக்டாக தெரியும். இப்போ இதுதான் பாயிண்ட் நமக்கு. இப்போ வந்து ராங்காக விழுந்திருக்கு. இது பாயிண்ட்டு. இந்த பாயிண்ட்டை நம்ம கரெக்டாக வச்சு அப்புறமா தட்டுவோம். இது துணி வந்து சலசலன்னு இருக்கனால நமக்கு வந்து கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகிற மாதிரி இருக்குது. நமக்கு மார்க் விழுந்துடுச்சு. நம்ம இதை அப்படியே என்ன பண்ணிக்கிறோம், ட்ரா பண்ணிக்கிறோம். இதுக்கெலாம் வந்து நம்ம ஸ்கேல் யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இதில் என்ன பண்ணிக்கலாம், நம்ம வந்து இன்னொரு பாயிண்ட் வரைஞ்சிக்கலாம். அவ்வளோதான். இது பேக் சைடு. நம்ம ஃப்ரண்ட் சைடுக்கு கொஞ்சம் இங்கேயே ஃப்ரண்ட்டு நெக்கை மட்டும் நம்ம மார்க் பண்ணிக்க வேண்டியதான், எவ்வளோ தூரம் அப்படின்ட்டு.
ஃப்ரண்ட் நெக்கை மார்க் பண்ணிவிட்டு நம்ம அதில் அப்படியே ட்ரா பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரண்ட்டு. இது ஃப்ரண்ட்டு, இது பேக்கு ஃபினிஷு. நெக்ஸ்ட் வந்து கை போர்ஷன். கை போர்ஷனுக்கு இந்த பார்டரை நான் மார்க் பண்ணிக்கிறேன். இந்த கிளாத்தை ரெண்டாக மடித்து போட்டுட்டு அதையும் இன்னும் ரெண்டு ஃபோல்டு நாலாக ஃபோல்ட் பண்ணிப்போம். நமக்கு இப்போ இதில் தான் வந்து நம்ம மார்க் பண்ண போகிறோம். இந்த பிளேஸில் மட்டும்தான் நம்ம ஆரி ஒர்க் பண்ண போகிறோம். அதனால் எனக்கு இந்த பிளேஸ் இது அப்படியே தான் வேணும். அதுக்கு நான் என்ன பண்ணுறேனாக்கா, அவங்க கை வந்து 1 இன்ச்சு இதாகவே கேட்டாங்க. இந்த பாயிண்ட்டு தையல் பாயிண்ட்டு, ஆம்ஹோல் பாயிண்ட்டு, ஷோல்ட்ரு, கை லென்த்து, அவ்வளோதான். அதை அப்படியே திருப்பி போட்டு அவ்வளோதான். ரொம்ப ஈஸி. பிகினர்ஸாக இருந்தாலும் நம்மளோட மைண்ட் செட்டு நமக்கு தையல் தெரிஞ்சு தான் இதை பண்ணணும், இல்லை இவங்க தான் பண்ணணும்லாம் கிடையாது. நமக்கு தெரிஞ்சிட்டாலே போதும், நம்ம கரெக்டாக பண்ணிடலாம். இப்போ வந்து அதே அச்சை நம்ம இன்னொரு சைடு மார்க் பண்ணுறதுக்கு அதையும் சமமாக போட்டுட்டு அவ்வளோதான்.
கை லென்த்தை நம்ம செக் பண்ணிப்போம். 1 இன்ச்சு எக்ஸ்ட்ராவே நான் விட்டுருக்கேன், அவ்வளோதான். ஃப்ரண்ட்டு பேக்கு ஹேண்டு எல்லாமே முடிஞ்சிச்சு. Thank you friends.